Welcome to Chitra Samayal. இன்றைக்கி நாம் bread halwa செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் வந்து எட்டு ஸ்லைஸ் பிரெட்டு, நூற்றம்பது கிராம் சர்க்கரை, அரை லிட்டர் பால், பத்து கிராம் முந்திரி, பத்து கிராம் காஞ்ச திராட்சை, ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு டம்ளர் தண்ணி, பொடிச்சு வச்ச ஏலக்காய் கொஞ்சம், தூள் பண்ண ஏலக்காய் கொஞ்சம். அடுப்பில் ஒரு வடை சட்டியை வச்சுட்டு அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச பாலை ஊற்றி சுண்டுற அளவுக்கு காய்ச்சி வச்சுக்கோங்க. இடையில இடையில கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த டயத்தில் நம்ம பிரெட் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதை இந்த மிக்சி கப்பில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு மிக்சி கப்பில் ப்ரெட்டை ஓரம் எடுத்தும் செய்யலாம், இல்லை உங்களுக்கு வேண்டான்னா அப்படியே கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி கப்பில் ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டோம். இதை மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். பால் இப்போ கொதிச்சிடுச்சு. அதே வந்து சிம்பிளை வச்சு கொதிக்க விடலாம். ப்ரெட்டை இந்த மாதிரி நைஸாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் இன்னொரு வடைச்சட்டியில் எடுத்து வச்சுருக்க நெய்யை ஊற்றுருங்க. அதில் வந்து முந்திரி திராட்சையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற நெய் நெய்யிலேயே இன்னும் ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற ப்ரெட்டை போட்டு ஸ்லோவில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி செவந்து வந்தப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி விட்டுக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிக்கும். பால் சுண்டை காஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சி வச்சுக்கணும். அடுப்பில் ஒரு வடை சட்டியை வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த இந்த சமயத்தில் சர்க்கரையை போட்டுடலாம். அதோட பொடி பண்ண வச்சிருந்த ஏலக்காவும் போட்டு கரண்டியில் கிண்டி விடுங்க. சர்க்கரையும் தண்ணியும் சேர்ந்து கரை கரைஞ்சி வரட்டும். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெட்டு தூளை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலக்கி விடணும். காய்ச்சி வச்சிருந்த பாலையும் போட்டு நல்லா கலக்கி விடுங்க.
இப்போ நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை போட்டு இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி கிளறி விடணும். அப்போ தான் sweet நல்லா சுவையாக இருக்கும். அதை நல்லா பரட்டி விட்டா அப்புறம் அடி பிடிக்காம வருது இல்லை, அதனால தான் நம்ம நெய்யை ஊற்ற சொல்கிறேன் நான். பாருங்க எப்படி வந்திருக்கு. இந்த டயத்தை கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. Bread halwa ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு bread halwa செஞ்சது பிடிச்சிருந்தா உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.